அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே. நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறுகளை பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி அதிலோட பகுதி ஐ ஆறை பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து கொண்டு தம் தந்தையின் சகோதரரான நவ்ஃபல் என்பவரின் புதல்வர் வர்காவிடம் கதீஜா அழைத்து சென்றார்கள். நவ்ஃபல் அசத் என்பவர் புதல்வரும், அசத் அப்துல்லா உஸ்ஸாவின் புதல்வரும், அப்துல் உஸ்ஸா உஸ்ஸா முசைன் என்பவரின் புதல்வரும் ஆவார். வர்கா அராமிய காலத்திலே கிறிஸ்துவ சமயத்தை தழுவியவராக இருந்தார். மேலும் அவர் அரபு மொழியில் எழுதத் தெரிந்தவராகவும், இன்ஜீல் வேதத்தை ஹிப்ரு மொழியிலிருந்து அரபு மொழியில் அல்லாஹ் நாடிய அளவுக்கு எழுதுபவராகவும், கண் பார்வை இழந்த முதியவராகவும் இருந்தார். அவரிடம் கதீஜா அவர்கள், என் தந்தையின் சகோதரர் புதல்வரே, உங்களுடைய சகோதரின் புதல்வர் முகமது கூறுவதைக் கேளுங்கள். சகோதரர் புதல்வரே, நீர் என்ன கண்டீர் என்று கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் பார்த்தவற்றை அவரிடம் தெளிவாக எடுத்து உரைத்தார்கள். அதை கேட்ட வர்கா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீர் கண்ட இவர்தாம் இறைத்தூதர் முக மூசாவிடம் இறைவனால் அனுப்பப்பெற்ற வானவர் ஜிப்ரீல் ஆவார். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூசா இறைவனால் அனுப்பப்பெற்ற வானவர் ஜிப்ரீல் ஆவார் என்று கூறிவிட்டு, உம்முடைய சமூகத்தார் உம்மை உமது நாட்டிலிருந்து வெளியேற்றும் சமயத்தில் நான் உயிரோடு திடகாத்திரமான இளைஞனாக இருந்ததால் நன்றாயிருக்குமே என்று கூறினார். இதை கேட்ட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மக்கள் என்னை வெளியேற்றவா செய்வார்கள் என்று வியப்புடன் கேட்டார்கள். அதற்கு வர்கா அவர்கள், ஆம் ஆம் நீங்கள் பெற்றுள்ள உண்மையான வேதம் போன்றவற்றை பெற்ற எவரும் மக்களால் பகைத்துள்ள கொள்ள மாட்டார்கள் இருந்ததில்லை. உமது பிரச்சாரம் பரவுகின்ற நாளில் நான் உயிருடன் இருந்தால் உமக்கு பலமாக உதவி புரிவேன் என்று பதிலளித்தார். அதன் பிறகு வர்கா நீண்ட நாள் வாழாமல் இறந்து விட்டார். இந்த முதலாவது வேத அறிவிப்போடு சிறிது காலம் வேத அறிவிப்பு தடை செய்யப்பட்டுள்ளது. அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலை அடைந்தார்கள். பிறகு இறைச்செய்தி தடைப்பட்டிருந்துச்சு. இறைச்செய்தி இறைச்செய்தி காலத்திற்கு இறைவனின் புறத்திலிருந்து வானவர்கள் மூலம் எந்த செய்தியையும் வராமல் இருந்தது. அதன் பிறகு செய்தி வரத் தொடங்கியது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பிறகு சுமார் மூன்று வருடம் எனக்கு வேத அறிவிப்பு வருவது நின்று போய்விட்டது. இதற்கிடையில் ஒரு நாள் நடந்து போய்க் கொண்டிருந்தேன். அப்போது வானிலிருந்து ஒரு குரலை கேட்டேன். உடனேயே வானத்தை அண்ணாந்து பார்த்தேன். அது ஹீரா குகையில் என்னிடம் வந்து அதே வானவர் ஜிபி அந்த வானவர் ஜிப்ரீல் வானகத்துக்கு பூமிக்கும் இடையில் ஒரு ஆசனத்தில் அமர்ந்து கொண்டிருந்தார்.
போர்த்தி இருப்பவரே, எழுந்து எச்சரிக்கை செய்வீராக. உம்முடைய இறைவனை பெருமைப்படுத்துவீராக. உம்முடைய ஆடைகளை தூய்மைப்படுத்துவீராக. அசுத்தத்திலிருந்து விலகி இருப்பீராக எனும் தூய்மையாக வைத்திருப்பீராக. அதன் பிறகு ஏழு நாலு ஒன்றிலிருந்து ஐந்து வரை வசனங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் வேத அறிவிப்பும் வஹி தொடர்ந்து வர ஆரம்பித்தது. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு பேசின பதிவு ஆறில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பதிவை பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு ஒரு பதிவில் நம்ம சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பர்காத்துஹு.